வணக்கம் நண்பர்களே, வாங்க. எல்லோரும் சொல்கிறாங்க, உங்களுக்கு என்னப்பா தோட்டத்துக்கார ஆளுக்கு, உங்களுக்கு என்னப்பா வயக்காட்டுக்காரங்களுக்கு, உனக்கு கவலையே இல்லைன்னு சொல்கிறாங்க. அது பாருங்கள், இம்பிட்டு வேலி வயல் இருக்குங்க. இது வயல் இருக்குண்டா வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைங்க. இப்படி இருந்தால் எப்படிங்க அதை வச்சு என்னங்க பண்ணுறது? மண்ணும் பொண்ணும் ஒன்றுன்றுவாங்க. நம்ம பொண்ணை எப்படி உருவாக்குறோமோ, அதை எப்படி பாதுகாப்பு பண்ணுறோமோ அது மாதிரி தாங்க மண். அதை நம்ம மண்ணை வந்து கரெக்டாக வந்து அதை பதப்படுத்தி நல்ல போல் அதை செய்யலைண்டா அந்த மண் இருந்து புரோசனம் இல்லைங்க. எல்லோரும் சொல்கிறாங்களே, எப்படிங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இதை பாருங்கள், கண்ணுக்கு எட்ட மட்டும் இருக்குங்க வயல். இது பூரா வயல் தாங்க. இந்தா இஷ்டம் போல் இதில் தண்ணி இருக்குங்க. இஷ்டம் போல் போட்டோம்னா விவசாயம் நல்லா நெல் விளையக்கூடியதுங்க. இப்படி இருக்குது. இதுக்கு வேலைக்கு ஆள் இல்லை. இது அப்படியே வேலைக்கு ஆள் கூப்பிட்டா ஒரு நாளைக்கு வராங்க, அடுத்த நாள் வர மாட்றாங்க. வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அவங்க தோட்டத்தில் 500 ரூவா கொடுக்குறாங்க, 700 ரூவா கொடுக்குறாங்க, 1000 ரூவா கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி செஞ்சால் நாங்கள் எப்படிங்க முன்னுக்கு வர முடியும்? ஒரு உரம் மூடை வாங்கினோம்டா இன்றைக்கி 2000 ரூபா, 2500 ரூபாங்க. ஒரு ஏறு விட்டு உழுதோம்டா 1000 ரூபா, 1500 ரூபாங்க. ஒரு மம்டியால் விட்டு தொலி கலக்கிறதுக்கு உள்ள ஆளை இறக்குனா அந்த ஆளுக்கு 1000 ரூபா கொடுக்கணுங்க. இப்படி எல்லாமே விதை நெல் இன்றைக்கி ஒரு குவிண்டால் வாங்கினோம்டா இன்றைக்கி ஒரு குவிண்டால் 20,000 30,000ங்க. அம்பிட்டு வேலையும் செஞ்சு நம்ம கடைசியாக கிடைக்கிறது நமக்கு என்னமோ வெறும் பாடு மட்டும்தாங்க. பாருங்கள் எங்கே வரைக்கும் இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த கண்ணுக்கு எட்ட மட்டும் இருக்குங்க இந்த நிலம். ஆனால் நிலம் இருந்து என்னங்க பண்ணுறது? உழைக்க ஆள் இல்லைங்க. உழைக்க ஆள் இருந்தால் தான் நம்ம உயர முடியும். உழைப்பே உயர்வுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கெங்கே இப்போ உழைக்கிறான் இருக்கிறவன்? காலையில் எந்திரிச்சா போதும், பாக்கெட்டில் ஒரு 100 ரூவா இருந்தால் போதும், அவன் வேலையை அவுத்து விட்டு அவன் பாட்டில் போயிட்டான். இப்படி வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துக்கிறோம்னா எப்படிங்க நம்ம முன்னுக்கு வர சொல்லுங்கள்? நம்ம தாங்க அந்த காலத்து ஆளுங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்மளே அன்றைக்கெல்லாம் இப்படிலாம் கூலி ஆள்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். விடிய 4 மணி 3 மணிக்கு எந்திரிச்சு போவோம். வீட்டில் ஒரு கட்டங்காப்பியை குடிச்சிட்டு போவோம். போய் காலையில் போயிட்டு காலையில் 11 மணிக்கு வரும் காலை கஞ்சி. அந்த கஞ்சியை குடிச்சிட்டு நாம் திருப்பி நைட்டு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். அப்படி உழைச்சோமுங்க. இப்போ இருக்கிறவன் இந்த செல்ஃபோன் வந்துருச்சுங்க. செல்ஃபோன் வந்துட்டு சும்மா போய் உள்ளே உக்காந்துட்டு ஒன்றுக்கு இருக்க போகிறது மாதிரி போகிறான்.
அப்படி நம்ம பார்த்தோம்னா சரி ஒன்றுக்கு இருக்க போகிறான்னு பார்த்தா இவன் பாக்கெட்டில் இருக்கிறத எடுத்து டயத்தை பார்க்குறான். டயத்தை பார்த்து கரெக்டாக அந்த மணி 12:50க்கெல்லாம் 12:30க்கெல்லாம் கையை கழுவ ஆரம்பிச்சிட்டான். கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் போண்டா டீ வேணும்ன்றான். 4 மணிக்கெல்லாம் அவுத்து விட்டு வேலையை முடிச்சு விட்டு கிளம்பிடுறான். இப்படி இருந்தால் நாங்கள் எப்படிங்க முன்னுக்கு வர்றதை சொல்லுங்கள் பார்ப்போம். இதுபோல் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தனும் நம்ம உயரணும்டா எல்லோரும் மக்களை உறுதுணையாக இருந்து பாடுபடணுமுங்க. காசு ஒரு பக்கம் கொடுக்குறது இருக்கட்டும், காசு வாங்கினாலும் அந்த காசுக்கு தகுந்து அவங்க வேலை பார்க்கணும். வேலை பார்த்தாத்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். முன்னுக்கு வந்தால்தான் நம்ம சம்பள ஆள் கொடுக்கணும், நம்ம கையில் இருக்கிற காசை கொடுக்கணும், நமக்கு எல்லா வேலைகளும் பார்த்து நல்லது கெட்டது எல்லாம் செஞ்சு களை எடுக்க, மருந்து வாங்க, அதுக்கு வேலை ஆளுகளுக்கு சம்பளம் கொடுக்க, இந்த மாதிரிலாம் இருந்து நம்ம காலம் செய்யணும்டா. நமக்கு நல்லா உழைக்கணும் நண்பர்களே. உழைச்சாதான் அந்த மண்ணில் இருக்கிறத நமக்கு விளையும். விளைஞ்சாதான் நம்ம மகசூல் பார்க்க முடியும். நம்ம போட்ட முதல்ல போட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தது போக நம்ம மிச்ச காசு நம்ம கைக்கு வரணும்டா. வாழ்க்கையில் கஷ்டப்படணும் நண்பர்களே. அவர் மட்டும் கஷ்டப்பட்டால் போதாது, நம்ம வயல் வச்சுருக்கவனும் காடு கரை வச்சுருக்கவனும் நம்மளும் சேர்ந்து நம்ம பூமியில் கஷ்டப்பட்டாத்தே நண்பர்களே நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரும். அதை நினச்சிக்கோங்க. வேலையால் மட்டும் விட்டால் போதும்னு நினைக்காதீங்க நண்பர்களே. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நீ உங்கள் ராஜ் நண்பர்களே. வணக்கம், Annaraj பேசுகிறேன் தேனியிலிருந்து. Thank you நண்பர்களே. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் Annaraj. Thank you.